வணக்கம். இன்று நாம் புதியதொரு அதிகாரத்தினை காணலாம். கள்ளாமை. வள்ளுவர் கள்ளாமை பற்றி என்ன கூறுகிறார்? கள்ளுதல் என்றால் என்ன? திருடுதல். பிறருடைய பொருளை அவருக்கு தெரியாமல் நாம் எடுத்துக்கொள்ளுதலுக்கு பேர் என்ன? கள்ளத்தனம் அப்படின்னு சொல்றோம். இந்த கள்ளுதல் என்ற இந்த தொழிலை இல்லை பழக்கத்தை நாம் விட்டு ஒழித்தல் வேண்டும். பிறருடைய பொருளுக்கு நாம் ஆசைப்படக்கூடாது. இந்த கருத்தை தான் இந்த அதிகாரத்தில் வள்ளுவர் நமக்கு அழகாக எடுத்து கூறுகிறார். ஏன்னா நம்மில் பலருக்கு இந்த பழக்கம் இருக்கும். சின்ன சின்ன பொருளை அப்படின்னு சொன்னாக்கா அது விளையாட்டு தானே. குழந்தைங்க என்ன பண்ணும்? அடுத்தவனுடைய ஸ்லேட்டை எடுத்து வச்சுக்கும், அடுத்தவனுடைய பேனாவை எடுத்து வச்சுக்கும், அடுத்தவனுடைய கலர் பென்சிலை எடுத்துக்கும். அதுங்களுக்கு அது தெரியாது. ஏன்னா அதில் இருக்கிற அட்ராக்ஷன், அந்த கலரை பார்த்த உடனே தனக்கும் வேணும்னு எடுத்துக்கும். எ எரேசர், இந்த அழிப்பான்னு சொல்கிறோம் இல்லையா, ரப்பர், இதெல்லாம் வந்து குழந்தைங்க வந்து எடுத்துக்கும். அது கள்ளத்தனம் இல்லை, தெரியாத்தனம், ஒரு ஆசை அது மேலே இருக்கிறனால. அதையும் நம்ம என்ன பண்ணுவோம், அப்பப்போ கண்டிப்போம் இல்லையா, அவன்கிட்ட கொண்டு கொடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா குழந்தையிலேருந்தே நம்ம அதை பழக்கணும். பிறர் பொருளுக்கு நாம் ஆசைப்படவே கூடாது. ஆசைப்பட்டாலும் அதை அவருக்கு தெரியாமல் எடுத்துக்கொண்டு வருவது அப்படிங்கிறது வந்து மிக கேவலமான செயல். இதனை பற்றி ஒரு பத்து குறளாக வள்ளுவர் நமக்கு அழகாக சொல்லியிருக்கிறார். இதனை நாம் இப்பொழுது பார்க்கலாம். எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனை தோன்றும் கள்ளாமை காக்க தன் நெஞ்சு. எள்ளாமை வேண்டுவான் என்பான் என்னை தோன்றும் கள்ளாமை காக்க தன் நெஞ்சு. எள்ளாமை, நம்மை கண்டு பிறர் கேலியும் கிண்டலும் செய்து நம்மை சீண்டி பார்ப்பது. மற்றவர்களிடம் நாம் தலை நிமிர்ந்து பெருமையாக நடக்க வேண்டும் என்றால் என்ன செய்யக்கூடாது? இந்த கள்ளத்தனம் என்று சொல்லக்கூடிய மனதின் கேவலமான எண்ணத்தை, பிறர் பொருளை கவருதலை ஒருபோதும் செய்யக்கூடாது. தன்னுடைய நெஞ்சுக்கு நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். பிறருடைய பொருளை தெரியாமல் கூட நாம் எடுத்து பயன்படுத்துதல் கூடாது. அதை எடுத்துக்கிட்டு வரணுங்கிற எண்ணமே முதல்ல வரக்கூடாது, நெஞ்சத்தில் வரக்கூடாது. வாழ்க்கையில் எல்லாரும் என்ன நினைப்பாங்க? நாம் நல்ல பெரிய ஆளாக இருக்கணும், நம்மை பற்றி மிக பிறர் புகழ்ந்து பேச வேண்டும். புகழ்ந்து பேசலைன்னா கூட பரவாயில்லை, இகழ்ச்சியாக பேசக்கூடாது இல்லையா? எள்ளக்கூடாது. உன்னை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்துதா வராம்பர் ஒரு ஒரு திருடன் அப்படின்னு நம்மளை கை காட்டி கை கொட்டி சிரிக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம் இல்லையா? மற்றவர்களுக்கு முன்னால் நாம் எப்படி இருக்க வேண்டும்? தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். அப்படி ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் என்ன செய்வாங்க? நெஞ்சினால் கூட பிறர் பொருளை கவர்ந்து கொள்ள வேண்டும் என்று எண்ண மாட்டார்கள், எண்ணவும் கூடாது. இதனைத்தான் வள்ளுவர் இந்த அதிகாரத்தின் முதல் குறளாக நமக்கு கூறியிருக்கிறார். நன்றி. நாளை அடுத்த குறளில் நாம் சந்திக்கலாம்.